வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம பரம்பொருளான சிவனுடைய மகிமைகளை சிவபுராணத்தில் அத்தியாயங்களாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முந்தைய அத்தியாயங்களை பார்க்க விரும்பும் சிவபக்தர்களுக்காக ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பா மறக்காம அந்த லிங்க்ல போய் பாருங்க. இன்று நாம் பார்க்க இருக்கிறது சிவபுராணம் அத்தியாயம் பத்து. Sivan Parvathi வழியாக பிறந்தவனே இருவரையும் எதிர்த்து நின்றான். அவன் யார்? ஒரு சமயம் கைலை மலையில் பார்வதி தேவி விளையாட்டாக பரமேஸ்வரின் கண்களை மூடினார். அந்த ஒரு வினாடியில் அண்ட சராசரங்கள் எங்கும் இருள் கவ்வியது. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு அச்சம் உண்டாகவே அவள் உடலில் வேர்வை பெருகியது. ஈசனுடைய உடலில் இருந்த உஷ்ணமும் பார்வதியின் கரங்களில் இருந்து வழிந்த வேர்வையும் சேர்ந்து கொடூர தோற்றமுடைய ஒரு அசுரனை உருவாகச் செய்தது. அதை கண்டு பார்வதி தேவி அதிர்ச்சியுற்று தன் கைகளை எடுத்துக்கொண்டாள். ஈசன் சிரித்தபடியே கேட்டார், தேவி, நீ விளையாட்டுக்காக கண்களை மூடினாய், அதன் விளைவை பார்த்தாயா? கண்கள் இல்லாத புத்திரன் உருவாகி இருக்கிறான் என்றார் ஈசன். பார்வதி அவனை உற்று பார்த்தாள். அவன் கொடூர உருவம் கொண்டிருந்தான். இவனை என்ன செய்வது ஈசனே என்று பார்வதி கேட்க, இவனும் நம் மகனே, இவனை நீயே வளர்த்துவா என்றார் சிவபெருமான். பார்வதி தேவியும் அவனை தன் மகனாக வளர்த்து வந்தாள். அப்போது ஹிரண்யாட்சன் என்ற அசுரன் தனக்கு குழந்தை இல்லாததால் பெரிதும் வேதனையுற்றான். அவனுடைய சகோதரன் ஹிரண்யகசிபு அவனுக்கு நான்கு மகன்கள் இருந்தார்கள். ஆனால் தனக்கு மட்டும் ஒரு குழந்தையும் இல்லையே என்று அவன் பெரும் குறையாக மனதில் எண்ணிக்கொண்டிருந்தான். அதனால் காட்டுக்கு சென்று சிவனை வழிபட்டான். அவனுடைய தவத்தில் மகிழ்ந்து போன சிவபெருமான் காட்சி கொடுத்தார். உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க, அதற்கு அவன், என்னுடைய சகோதரன் ரணியனுக்கு பிரகலாதன் உட்பட நான்கு மகன்கள் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கோ ஒரு குழந்தையும் இல்லை. எனக்கு வாரிசு இல்லாமல் போய்விடுமோ என்ற பயம் இருக்கிறது. ஆகவே அருள் கூர்ந்து எனக்கு புத்திர பாக்கியம் நீங்கள் தர வேண்டும் என்று சொல்ல, அதற்கு சிவபெருமான், உனக்கு புத்திர பாக்கியம் பெறும் அளவிற்கு ஆற்றல் இல்லை. இருப்பினும் நீ என்னை வேண்டி தவம் இருந்ததால் பராக்கிரமம் பொருந்திய ஒருவனை உனக்கு மகனாக அளிக்கிறேன். அவன் மூலமாக நீ திருப்தி அடைந்து கொள் என்று சொல்லி மறைந்து விட்டார். பிறகு சிவபெருமான் பார்வதி தேவி வளர்த்து வந்த அந்த குழந்தையை அவனுக்கு மகனாக அளித்தார். அவனே அந்தகாசுரன் என்ற பெயரில் ரணியாட்சனால் சிறப்பாக வளர்க்கப்பட்டான். அதற்கு பிறகு ரணியாட்சன் தேவர்களுக்கு பெரிதும் தொல்லை கொடுக்க ஆரம்பித்தான். பூமியை பாய்போல சுருட்டி எடுத்துக்கொண்டு பாதாளத்தில் போய் ஒளிந்து கொண்டான். மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அவனை வதம் செய்து பூமியை மீட்டு வரும்போது பாதாள லோகத்துக்கு அந்தகாசுரனை மன்னனாக்கினார். இருந்தாலும் அப்போது அந்தகாசுரன் சிறிய பாலகனாக இருந்ததால் ஆட்சி பொறுப்பை அவனுடைய சிறிய தந்தையான ரணியகசிபுவே கவனித்து வந்தான். ஆனால் அவனுடைய தொல்லை மிகுதிப்படவே மகாவிஷ்ணு மறுபடியும் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனையும் வதம் செய்து விட்டார். அவனுக்கு பிறகு அவனுடைய மகன் பிரகலாதன் அரக்கர்குலம் மன்னனானான். அவனை விட வயதில் மூத்தவன் அந்தகாசுரன். இருந்தும் பிரகலாதனும் அவனுடைய சகோதரர்களும் அந்தகாசுரனை ஒரு பொருட்டாகவே பார்க்கவில்லை. ஏனென்றால் அவன் தம் குலத்தைச் சேர்ந்தவன் இல்லை. புத்திரபாக்கியம் இல்லாத ரணியாட்சன் கண்ணில்லாத குருடனை மகனாக எடுத்து வளர்த்தான் என்றெல்லாம் சொல்லி அலட்சியப்படுத்தினார்கள். அவனுக்கு கண் இல்லாததால் ஆளும் தகுதியும் அவனுக்கு இல்லை என்று இழிவாக பேசினார்கள். இதனால் அந்தகாசுரனுடைய மனம் நொந்தது. அவன் தாங்க முடியாமல் வேதனையுடன் காட்டுக்கு சென்று பிரம்மாவை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டான். ஒரு வேள்வி குண்டலத்தை வளர்த்து தன்னுடைய உடலை சிறிது சிறிதாக வெட்டி எடுத்து அக்னியில் போட்டுக் கொண்டிருந்தான். பிரம்மதேவன் அவனுடைய கொடூர தவத்தைக் கண்டு சகிக்க முடியாமல் காட்சி கொடுத்து, அந்தகாசுரா, எதற்காக இவ்வளவு கொடூரமான தவத்தை புரிகிறாய்? உனக்கு வேண்டுவது என்ன என்று கேட்க அந்தகாசுரன் பதிலளித்தான். பிரம்மதேவா, நான் கொடூரமான உருவம் கொண்டவன். அதனால் தான் தவம் புரிந்தேன். எனக்கு நல்ல உடல் வேண்டும், கண் பார்வை பெற வேண்டும், அதோடு மரணமில்லாத பெருவாழ்வு வேண்டும் என்று கேட்க, அதை கேட்ட பிரம்மதேவன், நீ பார்வை பெற்று அழகிய ரூபத்தோடு இருக்கும் வரத்தை கொடுப்பேன். ஆனால் மரணமில்லாத வரத்தை மட்டும் என்னால் கொடுக்க முடியாது என்றார். அதற்கு பதிலாக வேறு எதையாவது கேள் என்றார். யோசித்து பார்த்த அந்தகாசுரன் ஒரு வரம் கேட்டான். எனக்கு தேவர், அசுரர், மானிடர் போன்று யாராலும் மரணம் ஏற்படக்கூடாது. உன்னாலும் சிவனாலும் விஷ்ணுவாலும் கூட எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. லோகநாயகியான பார்வதி தேவியை நான் முகம் கொண்டு பார்க்க நேர்ந்தால் மட்டுமே எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று அவன் வரம் வேண்டினான். பிரம்மதேவனும் அவன் வேண்டிய வரத்தை அளித்தார். அதற்கு பிறகு அந்தகாசுரன் சர்வ லட்சணம் பொருந்தியவன் ஆனான். கண் பார்வை பெற்றான். அவனுக்கு மனபலமும் உடல் பலமும் அதிகமானது. முன்பு ஏளனம் செய்த சகோதரர்கள் அவனை எதிர்க்க துணிவின்றி ஆட்சியை அவனிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றனர். அந்தகாசுரன் முதலில் அவன் இனத்தாரையும் பிறகு மானிடர்களையும் வெற்றி கொண்டான். பிறகு கந்தர்வர்களையும் எச்சர்களையும் அடக்கினான். சத்தியலோகம் சென்றான். வரமளித்த பிரம்மதேவன் நான் உனக்கு விரோதியல்ல என்று கூறிவிடவே அவன் எதிர்க்கவில்லை. பிறகு அவன் வைகுண்டம் சென்றான். மகாவிஷ்ணு பார்த்தார். அவனை அழிக்கும் சக்தி தனக்கு இல்லை என்பதை உணர்ந்த அவர் கைலாயம் சென்று சிவனோடு முறையிட்டார். அவரும் காப்பாற்றுவதாக வாக்களித்தார். அந்தகாசுரன் கைலாயம் வந்தான். இதை பார்த்த சிவன், அந்தகாசுரா, உன் வீரத்தை காட்ட கைலாயத்திற்கே வந்துவிட்டாயா என்று கேட்க, அதை கேட்ட அவன், நீங்கள் என் பகைவர் அல்ல. நான் எதிர்த்து போரிடவும் இங்கு வரவில்லை. தேவர்கள் உங்களிடம் வந்து முறையிட்டால் அவர்களுக்காக நீங்கள் என்னை அழிக்க வர வேண்டாம். அப்படி எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்வதற்காகத்தான் நான் இங்கு வந்தேன் என்று அவன் சொன்னான். இருந்தாலும் சிவபெருமான் அவன் கூறியதை கேட்டு மிகவும் கோபமடைந்தார். அந்தகாசுரா, யாரிடம் பேசுகிறோம் என்று அறிந்து கொண்டு பேசு. தேவர்கள் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறவர்கள். அவர்களை காக்க வேண்டிய மகத்தான பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று சிவன் சொல்ல அந்தகாசுரன் யோசித்தான். தன்னை உருவாக்கியவரை எதிர்க்க வேண்டாம் என்று நினைத்து பதில் ஒன்றும் சொல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு விட்டான். இருந்தாலும் அந்தகாசுரன் தன்னுடைய வலிமையால் அனைவரையுமே ஓரளவிற்கு அடக்கிவிட்டான். இனி யார் நம்மை எதிர்க்க வருவார்கள் என்ற எண்ணம் அவனுக்கு தலைக்கேறி இருந்தது. சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தான். அழகிய தேவதைகள், யட்சிகள், மானிட கன்னியர்களை தன் அந்தப்புரத்தில் வைத்து வைத்திருந்தான். மது அருந்துவதும் அவர்களோடு கொஞ்சி குழாவதுமாக காலத்தை கழித்து வந்தான். ஒரு சமயம் அவன் மந்திரமலை பக்கம் சென்றிருந்தான். அங்கே சொர்க்கலோகம் என்ற ஒரு குகை இருந்தது. அது பிரகாசமாக இருந்தது. பெண்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு அந்த குகை ஏதுவாக இருக்கும் என்று எண்ணி தேவசிற்பி மயனை அழைத்து அங்கு ஒரு நகரை உருவாக்குமாறு கட்டளையிட்டான். மயனும் அதற்கேற்ப வினோதமான நகரத்தை உருவாக்கினான். அந்தகாசுரன் அந்த நகரத்துக்குள்ளே குகைக்குள்ளே இருந்து மது அருந்துவதும் இன்பக் களியாட்டம் போடுவதுமாக காலத்தை கழித்து வந்தான். அவனுடைய கவனம் வேறு எதிலுமே செல்லவில்லை. முழுக்க முழுக்க மது போதையும் பெண் போதையுமாக இருந்தான். இந்த நிலையில் சிவபெருமான் பாசுபத விரதம் மேற்கொள்ள விரும்பினார். அதனால் கைலையை விட்டு மந்திரமலையின் இன்னொரு பக்கத்தில் இருந்த ஒரு குகையில் கைகளில் ஜெபமாலையோடு தியானத்தில் ஆழ்ந்தார். பார்வதி தேவி அவருக்கு பணிவிடை செய்து வந்தாள். இவர்களுக்கு காவலாக நந்திதேவர் அங்கு வந்தார். அந்த சமயம் அந்தகாசுரனுடைய அமைச்சர்கள் அந்த குகை பக்கம் வந்தார்கள். யாரோ ஒரு முனிவர் தவம் புரிவதாக நினைத்துக் கொண்டார்கள். அந்த முனிவருக்கு அருகில் அழகிய பெண்ணும் அவர்களுக்கு காவலாக ஒருவன் இருப்பதையும் பார்த்தார்கள். இந்த விஷயத்தை நேராக சென்று அந்தகாசுரனிடம் சொன்னார்கள். இந்த மலையுடைய மற்றொரு குகையில் புலித்தோல் அணிந்த முனிவன் ஒருவன் தவம் புரிந்து வருகிறான். அவனுக்கு அருகில் ஒரு அழகான பெண் இருக்கிறாள். அவள் பேரழகாக இருக்கிறாள். தாங்கள் அனுபவிக்க வேண்டியது அவளைத்தான் என்று ஆசை வார்த்தை கூறி அவனுடைய காமவெறியை தூண்டினார்கள். அதை கேட்ட அந்தகாசுரன், தவம் செய்யும் சன்னியாசிக்கு பக்கத்தில் அழகிய இளம் பெண்ணா? தேவையில்லையே, அவனுக்கு எதற்கு பெண்கள்? நீங்கள் உடனே சென்று அவளை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட அவர்களும் சென்றார்கள். அந்த சமயத்தில் தவம் புரிந்த சிவனிடம் சென்று, சன்னியாசியே, நாங்கள் அந்தகாசுரனுடைய அமைச்சர்கள். எங்கள் அரசனுடைய கட்டளைப்படி வந்திருக்கிறோம். முற்றும் துறந்த நீ தவம் செய்கிறாய். ஆனால் உனக்கு பக்கத்தில் பெண் எதற்கு? எங்களோடு அனுப்பிவிடு. இது எங்கள் அரசனுடைய ஆணை. எங்கள் அரசனுக்கு ஏற்ற அழகி இவள்தான் என்று சொல்ல அதை கேட்ட சிவன் கோபமடைந்தார். மூடர்களே, யாரென்று நினைத்தீர்கள்? இவளே என் தர்ம பத்தினி. பிறர் மனைவியை விரும்புவது பாவமானது. உடனே சென்று விடுங்கள், அவளை அனுப்ப முடியாது என்று சிவன் சொல்ல அமைச்சர்கள் இந்த விஷயத்தை அந்தகனிடம் போய் சொன்னார்கள். இதனால் கோபமடைந்த அந்தகாசுரன், நானே சென்று அவளை தூக்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கற்கம் என்ற தன் ஆயுதத்தோடு புறப்பட்டான். அந்த குகைக்குள் பார்வதி தேவியை பார்த்தான். அவளுடைய அழகும் தோற்றமும் அந்தகாசுரனை தடுமாற வைத்தது. மதுபோதையில் இருந்த அவனுக்கு மேலும் போதை ஏறுவது போல இருந்தது. அவள் தன்னுடைய தாய்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு அவன் மதிமயங்கி போயிருந்தான். அவன் உள்ளே போகாதவாறு நந்திதேவன் தடுத்தான். என்னை தடுக்கும் ஆற்றல் ஈரேழு உலகத்தில் எவனுக்கும் கிடையாது. மரியாதையாக நகர்ந்து விடு, இல்லையேல் கொன்று விடுவேன் என்று அவன் சொல்ல, நீ எப்படிப்பட்ட சூரனாக இருந்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உள்ளே செல்ல அனுமதி கிடையாது, திரும்பிவிடு என்று நந்திதேவன் பதிலளித்தார். இதனால் ஆத்திரமடைந்த அசுரன் நந்திதேவனை தாக்கினான். பதிலுக்கு நந்திதேவனும் தாக்க ஆரம்பித்தான். இருவருக்கும் இடையே பலத்த சண்டை நடந்தது. அந்தகாசுரன் தன் முழு பலத்தை கொண்டு சண்டையிட்டும் நந்திதேவனுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் திரும்பிவிட்டான். இருந்தாலும் அவன் அடங்கவில்லை. தன் சகோதரரான பிரகலாதன் தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைத்தான். அவர்களும் மலைக்குகைக்கு சென்று நந்திதேவனை எதிர்த்தார்கள். பெரும்பாலானவர்கள் போரிட்டு இறந்தார்கள். பிரகலாதனும் தப்பித்து ஓடிவிட்டான். அந்த இடமே அலங்கோலமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் அரக்கர்களுடைய பிணமாக இருந்தது. மாமிச துண்டுகள் இருந்தது. இரத்த ஆறு ஓடியது. இந்த காட்சியை பார்த்த சிவபெருமானுடைய மனம் வருந்தியது. தனிமையில் விரதம் இருக்கலாம் என்ற எண்ணத்தில் தான் கையிலையை விட்டு அவர் அங்கு வந்தார். ஆனால் அந்த இடம் அந்தகாசுரனால் அமைதி கெட்டு புனிதமிழந்து விட்டது. அதனால் பார்வதியிடம், நீ இங்கேயே இரு, நான் தனிமையில் சென்று விரதம் இருக்கப் போகிறேன். அதுவரை இங்கேயே இரு, உனக்கு பாதுகாப்பாக நந்திதேவன் இருப்பான் என்று சொல்லிவிட்டு சிவன் அங்கிருந்து மறைந்து விட்டார். பார்வதிக்கு அது வருத்தமாகத்தான் இருந்தது. அதே சமயத்தில் அந்தகாசுரனுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற எண்ணமும் பார்வதி தேவிக்கு வந்தது. அவன் அப்படித்தான் வரம் வாங்கி வந்திருக்கிறான். ஆகவே அதை நிகழ்த்த காலம் வந்துவிட்டதை அவள் உணர்ந்தாள். அதனால் நந்திதேவனோடு அங்கேயே இருந்தாள். தப்பியோடிய பிரகலாதன் மீண்டும் படையோடு வந்தான். அந்தகாசுரன் பல்வேறு ஆயுதங்களை கொண்டு வந்தான். கிட்டத்தட்ட அந்தகாசுரனுடைய படை, பிரகலாதன் படை என்று ஒரு பெரும் அரக்கப்படையே அங்கு வந்தது. ஆனாலும் நந்திதேவனை தாண்டி அவர்களால் செல்ல முடியவில்லை. பலவாறு முயற்சித்து பார்த்தார்கள். ஒரு கட்டத்தில் நந்திதேவன் சோர்வடைந்தான், மயங்கி விழுந்தான். பார்வதி தேவி நந்திதேவனுக்கு நேர்ந்த நிலையை பார்த்து அச்சமுற்றாள். ஆனால் அவள் வீரபத்ரன் மற்றும் சிவகணங்கள், பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் தேவர்களையும் சக்தி சொரூபமாக வரவேண்டும் என்று அழைத்தார். அந்தகாசுரனுடன் சக்தி சொரூபத்தில் எதிர்த்து போரிட்டார்கள். பார்வதி தேவியும் போரில் கலந்து கொண்டார். சற்று நேரத்தில் நந்திதேவனும் மயக்கத்திலிருந்து எழுந்து விட்டான். தன்னுடைய தேவியை போரில் ஈடுபட்டதை உணர்ந்த சிவபெருமான் தன் தவத்தை இடையிலேயே நிறுத்திக் கொண்டு அங்கு வந்தார். போரிட்டுக் கொண்டிருந்த பார்வதியை குகைக்குள் அழைத்தார். அதைத் தொடர்ந்து அனைவரும் உள்ளே வந்தார்கள். அனைவரும் குகைக்குள் சென்று விட்டதைக் கண்ட அந்தகாசுரன் தன் பாதி உடலை சிங்க உருவமாக்கி கிலாசுரன் என்ற பெயரோடு வந்தான். தன்னுடைய அமைச்சன் விக்ஷன் மற்றும் பெரும் படையோடு அந்த குகையின் வாயிலை இடித்து தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்தான். நந்திதேவனுடைய தலைமையிலான பெரும்படை அசுரப்படைகளை தாக்கியது. தேவர் படைகள் மிக உக்கிரமாக போர் புரியவே பல அசுரர்கள் மடிந்தார்கள். இதைக் கண்டு ஆத்திரமடைந்த அமைச்சன் விசகாசுரன் தன் பெரிய வாயைக் கொண்டு பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், சிவகணங்கள் அனைத்தையுமே விழுங்கிவிட்டான். நந்திதேவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். அவன் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருந்தான். பிறகு எதிர்ப்படையில் சுக்ராச்சாரியார் சிவனிடமிருந்து பெற்ற வரத்தால் மிருக சஞ்சீவினி மந்திரத்தால் மடிந்து போன அரக்கர்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருந்தார். அதனால் அரக்கர் படை குறையாது பெருகிக் கொண்டே இருந்தது. இதை பார்த்த நந்திதேவன் சிவனிடம் சென்று சொல்ல, சிவபெருமான் நந்திதேவன் மீது ஏறி வந்து அந்தகாசுரனை எதிர்க்க புறப்பட்டார். அமைச்சர் விசகாசுரன் சிவபெருமானையும் விழுங்கும் நோக்கத்துடன் தன் வாயை அகல விரித்துக் கொண்டு நெருங்கிக் கொண்டிருந்தான். அதை கண்ட சிவபெருமான் வில்லில் அம்பை பூட்டி அவன் மீது பிரயோகம் செய்ய அவனால் விழுங்கப்பட்ட பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலான தேவர்கள், சிவகணங்கள் அனைவருமே அவனை பிளந்து கொண்டு வெளியே வந்தார்கள்.
அந்த சமயத்தில் சிவபெருமான் சுக்ராச்சாரியாரை எடுத்து விழுங்கிவிட்டார். அதனால் மடிந்து போன அரக்கர்கள் உயிர் பெற முடியவில்லை. எஞ்சிய அரக்கர் படையும் அஞ்சி ஓட ஆரம்பித்தது. பிரகலாதனும் அவன் சகோதரர்களும் தம் படைகளோடு மீண்டும் வந்து தேவர்களை எதிர்த்து போரிட்டார்கள். தேவர்களுடைய தாக்குதலுக்கு பல அசுரர்கள் பலியானார்கள். அதை கண்டு அஞ்சி அவர்கள் தப்பித்தால் போதும் என்று எண்ணி பாதாள லோகத்துக்கு சென்று விட்டார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்தகாசுரனுக்கு ஆத்திரம் பொங்கி வந்தது. தன்னை யாராலும் வெல்ல முடியாது என்று அகம்பாவம் கொண்ட அவன் வீறு கொண்டு எழுந்தான். அதனால் மகாவிஷ்ணுவோடு போரிட்டான். இருவருக்கும் இடையே கடும் போர் நடந்தது. விஷ்ணுவால் அந்தகாசுரனை கொல்ல முடியவில்லை. அவன் விஷ்ணுவை தாக்கி மயக்கமடைய செய்தான். அடுத்து நந்தியோடு போரிட்டான். அவனையும் பலமாக தாக்கி மயக்கமடைய செய்தான். இதை பார்த்த சிவபெருமான் விஷ்ணுவையும் நந்தியையும் தெளிவு பெறச் செய்தார். மீண்டும் சிவபெருமான் அந்தகாசுரனுடன் சண்டையிடத் தொடங்கினார். அவனை பலமாக தாக்கி காயமுண்டாகச் செய்தார். ஆனால் அந்தகாசுரனுடைய உடலில் ஏற்பட்ட காயத்திலிருந்து வழிந்த இரத்தத்தின் வழியாக ஏராளமான அந்தகாசுரர்கள் உருவாகி தேவர்களை சூழ்ந்து கொண்டார்கள். இதனால் அசுரர்களுடைய எண்ணிக்கை பெருவாரியாக பெருகியது. தேவர்கள் நிலை இன்னும் மோசமாகியது. இந்த தருணத்தில் சிவபெருமான் கையில் சூலாயுதம் ஏந்தி இரத்தத்திலிருந்து தோன்றிய அந்தகாசுரர்கள் அனைவரையுமே குத்தி கொன்றார். அவ்வாறு சிந்திய இரத்தத்தில் இருந்து மேலும் மேலும் அரக்கர்கள் உருவாகிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் சிவபெருமான் தாமதிக்கவில்லை. அசுரர்கள் பெருக்கெடுக்காமல் இருக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தார். பிறகு அவர் பயங்கரமான முகமும் சர்ப்பங்களாகிய ரோமங்களும் கொண்ட பெண் கணங்களை உற்பத்தி செய்தார். அந்த கணங்கள் அசுரர்களை எல்லாம் பிடித்து விழுங்கிக் கொண்டே இருந்தது. பின் அவருடைய வலது தோளில் இருந்து நான்கு கால்களுடைய சக்தி ஒன்று வெளிப்பட்டது. அது அந்தகாசுரனுடைய உடலிலிருந்து வழிந்து இரத்தத்தை குடித்துக் கொண்டிருந்தது. இதனால் அசுரர்கள் மேலும் உற்பத்தியாகாமல் தடுக்கப்பட்டது. அவனுடைய பலமும் குறைந்தது. அதனால் ஆத்திரம் கொண்ட அந்தகாசுரன் சிவபெருமானோடு கடுமையான முறையில் போர் புரிந்தான். சிவபெருமான் பொறுமை இழந்தார். அதனால் ஆத்திரத்தோடு தனது கையில் இருந்த சூலத்தால் அவனை குத்தி உயர தூக்கி நிறுத்தினார். அவன் சூலத்தால் குத்தப்பட்டு அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தாலும் அவனுடைய உயிர் பிரியவில்லை. இருந்தாலும் இத்தனை காலம் அவனை சூழ்ந்திருந்த அஞ்ஞானம் நீங்கியது. தன் பிறப்பு வளர்ப்பு பற்றிய ஞானம் அவனுக்கு வந்தது. சிவபெருமானை தன் தோற்றத்திற்கு காரணம் என உணர்ந்தான். அதனால் சிவபெருமானை வணங்கினான். பிறகு சிவபெருமான் அவனை சூலத்திலிருந்து இறக்கிவிட்டார். அவன் தன் எதிரே இருந்த பார்வதி தேவியை கண்டதும் விரைந்து சென்று அவருடைய பாதங்களில் விழுந்தான். லோகமாதா, தாயே, நான் அறியாமல் செய்துவிட்டேன். நான் செய்த பிழைகளை பொறுத்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து தோன்றியவன் நான். அதனால் என்னையும் நந்திதேவனைப் போன்று தங்களோடு இருக்கும்படி செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டான். பிறகு சிவபெருமானையும் வணங்கி, ஈஸ்வரா, பரமேஸ்வரா, தந்தையே, தங்கள் மகனான எனக்கு நற்கதி அளியுங்கள். தங்கள் அருகிலேயே இருக்க அருள் புரியுங்கள் என்று வேண்டிக் கொண்டான். பார்வதியும் பரமசிவனும் அவன் மீது கருணை கொண்டார்கள். பிறகு அவனுக்கு சிவகண பதவியை அளித்தார்கள். சிவபெருமான் வாய்க்குள் இருந்த சுக்ராச்சாரியார் அங்கிருந்து சிவ மந்திரம் உச்சரித்துக் கொண்டே இருந்தார். அதனால் சிவபெருமான் அவரை வெளியேறச் செய்தார். பிறகு சுக்ராச்சாரியாரும் சிவனை வணங்கிவிட்டு சென்றார். இத்துடன் சிவபுராணம் அத்தியாயம் பத்து நிறைவடைந்தது. அடுத்த அத்தியாயத்தில் சிவபெருமானை தரிசிக்க குணா தமிழ் ஸ்டோரிஸில் இணைந்திருங்கள். நன்றி.